Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக மாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி பூங்காவில் மூன்று வயது முதல் பதினைந்து வயது சிறுவர் சிறுமியர்களுக்கு சிலம்பம் போட்டி நடத்தப்பட்டன. இதில் சிறப்பு விருந்தினராக அரசு டிவி நிறுவனர், வெளிச்சம் இதழ் ஆசிரியர், ஆல் இந்தியா அட்வொகேட் ஜான்லிஸ்ட் பொதுச் செயலாளர் சி பெஞ்சமின் அவர்கள் சிலம்பம் போட்டியினை துவக்கி வைத்தார். உதவும் முகம் அறக்கட்டளை நிறுவனர் கோ ரமேஷ், உதவும் முகம் அறக்கட்டளை பொதுச் செயலாளர் எஃப் செல்வம் நிகழ்வில் கலந்து கொண்டனர். நிகழ்வினை உதவும் முகம் அறக்கட்டளையின் வடசென்னை மாவட்ட தலைவர் டி ரமேஷ் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். உதவும் முகம் அறக்கட்டளை நிர்வாகிகளும் போட்டியாளர்களின் பெற்றோர்களும் பொதுமக்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். அதன் பின்னர் குழந்தை தினத்தன்று சிலம்பம் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு அறக்கட்டளை சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டது.
உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக குழந்தைகளுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஆக்சுவலா இந்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா வந்து எந்த நேரமும் செல்போன்ல இருக்கிறாங்க. இந்த செல்போன் அவாய்ட் பண்ணணும், குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் கலையான சிலம்பம், இந்த சிலம்பம் வந்து குழந்தைகள் மத்தியில வந்து நல்ல நல்லபடியா பரவணும். மாணவர்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்து இந்த செல்போன் யூஸ் பண்றதை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த உறவு உதவும் அறக்கட்டளை சார்பாக இந்த சிறப்பான முறையில வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணாங்க. அதே போல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் குழந்தைகளை வச்சு சிலம்பம் போட்டியை நடத்தி அந்த சிலம்பம் போட்டி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இந்த இந்த நேரத்துல வந்து அவர்கள் பரிசு கொடுக்க இருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்ச்சிகள் பாத்தீங்கன்னா மாணவர்கள் மத்தியிலும் சரி குழந்தைகள் மத்தியிலும் சரி ஒரு விழிப்புணர்வு இருக்க வேண்டும். அதே போல பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து எப்படின்னா பாத்தீங்கன்னா செல்போன் கொடுக்க கூடாது. ஆக்சுவலா இந்த செல்போனால பாத்தீங்கன்னா வந்து இந்த மூளை மூளை பாதிக்கப்படும் ஆக்சுவலா. அதே போல நமக்கு வந்து என்னன்னா வந்து அந்த இதய இதய நோய், இந்த ஹார்ட் அட்டாக் எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வரும் அது ஆக்சுவலா. இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா இந்த செல்போன் பயன்படுத்துறது தான். ஸோ இந்த செல்போனை தவிர்க்க வேண்டும். அதற்கான சிறந்த முறையில வந்து இந்த உதவும் முகம் அறக்கட்டளை வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்க இந்த நிகழ்ச்சியில் வந்து முன்னாள் கவுன்சிலர் திரு தட்சிணமூர்த்தி அவர்கள், அண்ணன் தட்சிணமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை வந்து சிறந்த முறையில் இந்த பகுதியில் நடப்பதற்கு அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாத்தீங்கன்னா நாங்க மாதந்தோறும் கூட பள்ளி மாணவர்கள் மத்தியில வந்து இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்ல, விழிப்புணர்வு, அதாவது செல்போன் மட்டும் அந்த விழிப்புணர்வு இல்லாம நிறைய அந்த விபத்துகள், அந்த ரோடு ரோடு விபத்துகள், இந்த வாகன விபத்துகள், இதெல்லாம் தவிர்க்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து மாணவர்கள் மத்தியில் நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். அதே போல ஸ்போர்ட்ஸ், இந்த இந்த தினம் பாத்தீங்கன்னா நம்ம சிலம்பம் வச்சிருக்கிறோம். அதே போல வந்து கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, அதாவது முழுக்க முழுக்க இந்த இளைஞர்களையும் மாணவர்களையும் வந்து நாங்க வந்து ஸ்போர்ட்ஸ் என்ற ஒரு இதுல வந்து கொண்டு வர போறோம். ஆக்சுவலா அவர்களுக்கு அந்த வந்து அது ஒரு ஊக்கமாக இருக்கணும். அதுக்கு வந்து இந்த உதவும் அறக்கட்டளை வந்து சிறந்த முறையில் செயல்பட்டு இருக்காங்க. நீங்க கேட்ட மாதிரி இந்த வருஷம் வருஷம் இல்ல, அது நாங்க நினைச்சா எப்போ வேணுமா, அதாவது வாரத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பள்ளியில நடத்துவோம்.
உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக இன்று சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு பொதுமக்களிடத்திலே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே குழந்தைகளுக்கு கைபேசி மூலமாக எவ்வாறு தீமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை விழிப்புணர்வு அரங்கம் அஹ், பேரணியாக நடத்தி இன்றைக்கு அவர்களை ஊக்குவிக்கும் வகையிலே இன்றைக்கு அவர்கள் போட்டிகளை சிலம்ப போட்டி பல்வேறு போட்டிகளை நடத்தி இன்றைக்கு அவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி ஒரு விழிப்புணர்வு முகமாக இன்றைக்கு இந்த அறக்கட்டளையானது இன்றைக்கு இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினராக ஆசிரியர் அவர்கள் திரு பெஞ்சமின் அண்ணன் அவர்களும் மற்றும் இங்கே வருகை தர உள்ள ஆய்வாளர் அவர்களும் இங்கே சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.